ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கும் college trb தமிழுக்கும் ugc நெட்டுக்கும் கலித்தொகையிலேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் சகாராவை தாண்டும் ஒட்டகம்னு ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ வேணாலும் நம்ம சேனல் போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பாவகையால் பெயர் பெற்ற சங்கநூல் கலித்தொகை. பாவகையால் பெயர் பெற்ற சங்கநூல் கலித்தொகை. 11 அடி சிற்றெல்லை முதல் 80 அடி பேரல்லை வரை உடையது கலித்தொகை. 11 அடி சிற்றெல்லை முதல் 80 அடி பேரல்லை வரை உடையது கலித்தொகை. கலித்தொகையை முதல்ல பதிப்பித்தவர் சி.வை. தாமோதரம் பிள்ளை. கலித்தொகையை முதல்ல பதிப்பித்தவர் சி.வை. தாமோதரம் பிள்ளை. 1887இல் கலித்தொகையை பதிப்பித்த போது நல்லந்துவனார் கலித்தொகை என்றே தலைப்பிட்டவர் சி.வை. தாமோதரம் பிள்ளை. 1887இல் கலித்தொகையை பதிப்பித்த போது சி.வை. தாமோதரம் பிள்ளை நல்லந்துவனார் கலித்தொகை என்று அதற்கு என்ன செஞ்சிருக்காரு, கலித்தொகைக்கு பெயர் வச்சிருக்காரு. பாலைத்திணையை முதலாவதாக கொண்டுள்ளது கலித்தொகை. பாலைத்திணையை முதலாவதாக கொண்டுள்ளது என்னதுன்னா கலித்தொகை. கடைக்கணால் கொள்வான் போல் நோக்கி நகை கூட்டஞ் செய்தானா கள்வன் மகன் என்றது குறிஞ்சிக்கலி. கடைக்கணால் கொள்வான் போல் நோக்கி நகை கூட்டஞ் செய்தானா கள்வன் மகன் என்றது குறிஞ்சிக்கலி. நல்லந்துவனார் என்ற புலவர் மட்டுமே கலித்தொகையை பாடினார் என்ற கொள்கை உடையவர்கள் யார் யாருன்னு கேட்டால் C Y. Damodaram Pillai, S. Vaiyapuri Pillai, K N. Sivaraja Pillai. இந்த 3 பேருமே நல்லந்துவனார் மட்டும்தான் கலித்தொகையை பாடினார் அப்படிங்கிற கொள்கை உடையவர்கள். C Y. Damodaram Pillai, S. Vaiyapuri Pillai, K N. Sivaraja Pillai இந்த 3 பேரும் கலித்தொகையை நல்லந்துவனார் மட்டும்தான் பாடினார் அப்படிங்கிற கொள்கையை உடையவங்க இந்த 3 பேரும். நீன்றீத்தை, போசீத்தை, பாடித்தை, இஃதொத்தை போன்ற சொற்கள் இடம்பெற்ற ஒரே சங்கநூல் எதுன்னு கேட்டால் கலித்தொகை. நீன்றீத்தை, போசீத்தை, பாடித்தை, இஃதொத்தை போன்ற சொற்கள் இடம்பெற்ற ஒரே சங்கநூல் எதுன்னா கலித்தொகை. அந்தத்தை அணவுவார் யாருன்னு கேட்டால் அந்தணர். அந்தத்தை அணவுவார் யாருன்னா அந்தணர். என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா, அழகிய குளிந்த தன்மை கொண்டவர் அந்தணர். அழகிய குளிந்த தன்மை கொண்டவர் யாருன்னா அந்தணர். கடவுளை பரவும் பாட்டு தேவபாணி. கடவுளை பரவக்கூடிய பாட்டு எதுன்னா தேவபாணி. மருதக்கலியில் இடம்பெறுவது கூனி குரலன் உரையாடல். மருதக்கலியில் இடம்பெறுவது கூனி குரலனுடைய உரையாடல் இடம்பெறக்கூடிய களி எதுன்னு கேட்டால் நெய்தற்கலியா, பாலைக்கலியா, இல்லை முல்லைக்கலியா அப்படின்னு கேட்டால் மருதக்கலி. கூனிக்குரலன் உரையாடல் இடம்பெறக்கூடிய களி மருதக்கலி.
புல்லினத்தார் குறும்பர் எனப்பட்டவர் ஆடு மேய்ப்பவர். புல்லினத்தார் குறும்பர் எனப்பட்டவர் ஆடு மேய்ப்பவர். கோவினத்தார் நல்லினத்தார் எனப்படுபவர் பசு மேய்ப்பவர். கோவினத்தார் நல்லினத்தார் எனப்படுபவர் பசு மேய்ப்பவர். நூபுரம் என்பது சிலம்பு. நூபுரம்னா சிலம்பு. காமனின் தம்பி யாருன்னா சாமன். காமனுடைய தம்பி யாருன்னா சாமன். சிவன் முப்புறம் எரித்தது, மகாபாரதத்தில் சொல்லப்பட்ட அரக்கு மாளிகை, முருகன் சூரபதுமன் போர், ராவணன் கைலையை பெயர்த்தது போன்ற செய்திகள் இடம்பெறும் நூல் எதுனா கலித்தொகை. சிவன் முப்புறம் எரித்தது, மகாபாரதத்தில் சொல்லப்பட்ட அரக்கு மாளிகை பற்றியும், முருகன் சூரபதுமன் போர் பற்றியும், ராவணன் கைலையை பெயர்த்தது போன்ற செய்திகள் இடம்பெறக்கூடிய நூல் எதுன்னு கேட்டால் கலித்தொகை. பீமன் துரியோதனின் தொடையை பிளந்தது, துச்சாதனனின் நெஞ்சை பிளந்தது, அசுவத்தாமன் சிகண்டியை கொன்றது போன்ற செய்திகள் இடம்பெறக்கூடிய நூல் எதுன்னு கேட்டால் கலித்தொகை. பீமன் துரியோதனுடைய தொடையை பிளந்தது, துச்சாதனனின் நெஞ்சை பிளந்தது, அசுவத்தாமன் சிகண்டியை கொன்றது போன்ற செய்திகள் இடம்பெறக்கூடிய நூல் எதுன்னு கேட்டால் கலித்தொகை. சூரியனின் மகன் கர்ணன், ஊர்வசி திலோத்தமை கதை, யயாதி அரசன் கதை, சிவன் தன் சடையில் கங்கைகள் தாங்கியது போன்ற செய்திகள் இடம்பெறக்கூடிய நூல் எதுன்னு கேட்டால் கலித்தொகை. சூரியனுடைய மகன் யாருன்னு கேட்டால் கர்ணன், ஊர்வசி திலோத்தமை கதை, யயாதி அரசன் கதை, சிவன் தன் சடையில் கங்கைகள் தாங்கியது போன்ற செய்திகள் இடம்பெறும் நூல் எதுன்னா கலித்தொகை. இசையோடு கூடிய உரையாடல் அமைந்துள்ள நூல் எதுன்னு கேட்டால் கலித்தொகை. இசையோடு கூடிய உரையாடல் அமைந்துள்ள நூல் எதுன்னு கேட்டால் கலித்தொகை. ஒன்றன் கூருடை உடுப்பவரே ஆயினும் ஒன்றினார் வாழ்க்கையே வாழ்க்கை என்ற கலித்தொகை பாடலை பாடியவர் பாலைபாடிய பெருங்கடுங்கோ. ஒன்றன் கூருடை உடுப்பவரே ஆயினும் ஒன்றினார் வாழ்க்கையே வாழ்க்கை என்ற கலித்தொகை பாடலை பாடியவர் பாலைபாடிய பெருங்கடுங்கோ. கொல்லேற்று கோடு அஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆயமகள் என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் சோழன் நல்லுருத்திரன். கொல்லேற்று கோடு அஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆயமகள் என்ற பாடலை பாடியவர் சோழன் நல்லுருத்திரன். தம்புகழ் கேட்டார் போல் தலை சாய்ந்து மரம் துஞ்ச என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் நல்லந்துவனார். தம்புகழ் கேட்டார் போல் தலை சாய்ந்து மரம் துஞ்ச என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் நல்லந்துவனார். கலித்தொகையினுடைய வரிசை முறை என்னன்னு கேட்டால் பாலைக்கலி, குறிஞ்சிக்கலி, மருதக்கலி, நெய்தற்கலி. கலித்தொகையினுடைய வரிசை முறை எதுன்னு கேட்டால் பாலைக்கலி, குறிஞ்சிக்கலி, மருதக்கலி, நெய்தற்கலி. கற்றறிந்தார் ஏத்தும் களி என்னும் சிறப்பினை பெற்றது தான் கலித்தொகை. கற்றறிந்தார் ஏத்தும் களி என்னும் சிறப்பினை பெற்றது தான் என்னது? கலித்தொகை. எட்டு தொகை நூல்களுள் ஆறாவதாக வைத்து எண்ணப்படுவது கலித்தொகை. எட்டு தொகை நூல்களில் ஆறாவதாக வைத்து எண்ணப்படுவது கலித்தொகை. யாருமே இதுவரை வைத்து பாடாத வரிசை முறையில் பாலைத்திணைய முதலாவதாக கொண்டுள்ள பாடல் தான் கலித்தொகை. யாருமே இதுவரை வைத்து பாடாத வரிசை முறையில் பாலைத்திணைய முதலாவதாக கொண்டுள்ள பாடல் கலித்தொகை. 11 செய்யுட்களில் உள்ளுரை உவமம் அமைந்து காணப்படுவது மருதக்கலி. 11 செய்யுட்களில் உள்ளுரை உவமம் அமைந்து காணப்படுவது மருதக்கலி. 150 பாடல்களை கொண்டு ஒத்தாளிசை கலிப்பா வகையைச் சேர்ந்தது தான் கலித்தொகை. 150 பாடல்களை கொண்டு ஒத்தாளிசை கலிப்பா வகையைச் சேர்ந்தது தான் என்னது? கலித்தொகை. கலிப்பாவால் ஆனது தரவு, தாளிசை, சுரிதகம், தனிச்சொல் என்னும் அமைப்பை உடையதான் கலித்தொகை. கலிப்பாவால் ஆனது தரவு, தாளிசை, சுரிதகம், தனிச்சொல் என்னும் அமைப்பை உடையது கலித்தொகை. கலிப்பாவால் ஆனது தரவு, தாளிசை, சுரிதகம், தனிச்சொல் என்னும் அமைப்பை உடையது கலித்தொகை. சேர சோழ நாடுகள் பற்றி எக்குறிப்பும் இல்லாது பாண்டிய நாடு மன்னன் பற்றியே பேசுவது கலித்தொகை. சேர சோழ நாடுகளை பற்றிய எந்த குறிப்புமே இதில் கிடையாது. ஆனால் பாண்டிய நாடும் பாண்டிய நாட்டு மன்னன் பற்றியும் பேசக்கூடியது இந்த கலித்தொகை. திருத்தகு மாமுனி சிந்தாமணி கம்பன் விருத்த கவிவளமும் வேண்டோம் திருக்குறளே கொங்குவேல் மார்க்கதையே கொல்லேம் நனி ஆர்வம் பொங்கலி இன்பப் பொருள் என புலவர்களால் பாராட்டப்படும் பெருமைக்குரியது எதுன்னா கலித்தொகை. திருத்தகு மாமுனி சிந்தாமணி கம்பன் விருத்த கவிவளமும் வேண்டோம் திருக்குறளே கொங்குவேல் மார்க்கதையே கொல்லேம் நனி ஆர்வம் பொங்கலி இன்பப் பொருள் என புலவர்களால் பாராட்டப்படக்கூடிய பெருமையுடையது தான் எனது கலித்தொகை. எட்டு தொகையில் காலத்தால் பிந்தியது கலித்தொகை. எட்டு தொகையில் காலத்தால் பிந்தியது எதுன்னா கலித்தொகை. சங்க இறுதியாகிய கிபி 300 கலித்தொகையின் காலம் என்பர் யாருன்னா கலை முனைவர் ராசமாணிக்கனார். சங்க இறுதியாகிய கிபி 300 கலித்தொகையினுடைய காலம் என்பவர் கலை முனைவர் ராசமாணிக்கனார். பாலைக்கலி 35 பாடியவர் பெருங்கடுங்கோ. பாலைக்கலி 35 பாடியவர் பெருங்கடுங்கோ. குறிஞ்சிக்கலி 29 பாடியவர் கபிலர். மருதக்கலி 35 பாடியவர் மருதனிளநாகனார். முல்லைக்கலி 17 பாடியவர் சோழன் நல்லுருத்திரன். நெய்தற்கலி 33 பாடியவர் நல்லந்துவனார். பாலைக்கலி 35 பாடியவர் பெருங்கடுங்கோ. குறிஞ்சிக்கலி 29 பாடியவர் கபிலர். மருதக்கலி 35 பாடியவர் மருதனிளநாகனார். முல்லைக்கலி 17 பாடியவர் சோழன் நல்லுருத்திரன். நெய்தற்கலி 33 பாடியவர் நல்லந்துவனார். கலித்தொகையை தொகுத்தவர் நெய்தற்கலி பாடிய நல்லந்துவனார். கலித்தொகையை தொகுத்தவர் யாருன்னு கேட்டால் நெய்தற்கலியை பாடிய நல்லந்துவனார். நெய்தற்கலியில் 33 பாடல்களை பாடினவர் நல்லந்துவனார். காமக்கிளத்தி பேசுவதாக அமைந்த சங்க இலக்கியம் எதுன்னு கேட்டால் கலித்தொகை. காமக்கிளத்தி பேசுவதாக அமைந்த சங்க இலக்கியம் கலித்தொகை. சிவபெருமான் இமயமலையை வில்லாக வளைத்தான் என்னும் புராண செய்தி பற்றி கூறும் நூல் கலித்தொகை. சிவபெருமான் இமயமலையை வில்லாக வளைத்தான் என்னும் புராண செய்தி பற்றி கூறும் நூல் கலித்தொகை. ராவணன் கைலை மலையை பெயர்த்த செய்தி பற்றி கூறும் நூல் கலித்தொகை. ராவணன் கைலை மலையை பெயர்த்த செய்தி பற்றி கூறும் நூல் கலித்தொகை. வில்லவன் விழா பற்றி குறிப்பிடும் நூல் கலித்தொகை. வில்லவன் விழா பற்றி குறிப்பிடும் நூல் கலித்தொகை. காமன் மன்மதனுக்கு இளவேனிற் காலத்தில் விழா எடுப்பர் என்ற செய்தி கூறும் நூல் கலித்தொகை. காமன் மன்மதனுக்கு இளவேனிற் காலத்தில் விழா எடுப்பர் என்ற செய்தி கூறக்கூடிய நூல் கலித்தொகை. வில்லவன்னா மன்மதன் அப்படின்னு அர்த்தம். இதிகாச புராண செய்திகள் அதிகம் இடம்பெறும் நூல் எது? கலித்தொகை. இதிகாச புராண செய்திகள் அதிகம் இடம்பெறக்கூடிய நூல் எது? கலித்தொகை. நடப்பியல் பாடல்கள் மலிந்த சங்க நூல் எதுன்னு கேட்டால் கலித்தொகை. நடப்பியல் பாடல்கள் மலிந்த சங்க இலக்கியம், அதாவது சங்க நூல் எதுன்னு கேட்டால் கலித்தொகை. ஒவ்வொரு பாடலும் தொடக்கம், விளக்கம், முடிவு என்னும் அமைப்பை உடையது கலித்தொகை. ஆயர்கள் பெண் எருமையின் கொம்பை தெய்வமாக வைத்து வழிபட்டனர். இதை வணங்கிய பின் திருமணம் செய்தனர் என்ற செய்தி கூறும் நூல் கலித்தொகை. ஆயர்கள் பெண் எருமையினுடைய கொம்பை தெய்வமாக வைத்து வழிபட்டனர், அதை வணங்கிய பின் திருமணம் செய்தனர் என்ற செய்தி கூறும் நூல் கலித்தொகை. பெண்கள் தை மாதத்தில் நோன்பிருந்தனர் என்ற செய்தி கூறக்கூடிய நூல் கலித்தொகை. கன்னி பெண்கள் தை மாதத்தில் நோன்பிருந்தனர் என்ற செய்தி கூறும் நூல் கலித்தொகை. தரவு, தாளிசை, தனிச்சொல், சுரிதகம் என்னும் பகுதிகளை கொண்ட பாடலமைந்த நூல் தான் கலித்தொகை. தொல்காப்பிய களவியலுக்கும் கற்பியலுக்கும் இலக்கியமாக திகழ்வது கலித்தொகை. தொல்காப்பிய களவியலுக்கும் கற்பியலுக்கும் இலக்கியமாக திகழ்வது எது? கலித்தொகை. ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பு எனப்படுவது தன்கிளை சேராமை, அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல், செறிவு எனப்படுவது கூறியது மாறாமை, நிறைவு எனப்படுவது மறைபிறர் உயிர் வௌவல், பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல் என்ற பாடல் தோழி செவிலிக்கு கூறியது. யார் பாடுனா நல்லந்துவனார் பாடியது. எதுலன்னா நெய்தற்கலியில். ஆற்றுதல் என்பது ஒன்று அலர்ந்தவர்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பு எனப்படுவது தன்கிளை சேராமை, அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல், செறிவு எனப்படுவது கூறியது மாறாமை, நிறைவு எனப்படுவது மறைபிறர் உயிர் வௌவல், பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல் என்ற பாடல் தோழி செவிலிக்கு கூறியது. பாடினவர் நல்லந்துவனார் நெய்தற்கலியில. கலித்தொகைக்கு உரை வகுத்தவர் நச்சினார்க்கினியர். கலித்தொகைக்கு உரை வகுத்தவர் யாருன்னா நச்சினார்க்கினியர். கொல்லும் பொருளில்லாராயினும் வம்பலர் துள்ளுனர் காண்மார் தொடர்ந்துயிர் வெவ்வலின் புல்லும் வழங்காய் புலம்புகொள் ஆரிடை என்ற பாடலின் மூலம் கூரிய அம்புகளையும் கொடிய கண்களையும் உடைய மறவர் வழிப்போக்கர்களிடம் பொருள் இல்லையாயினும் அவர்கள் துள்ளுவதை காண்பதற்காக அம்பு எய்யும் இயல்புடையதுதான் பாலை நிலம் என்று பாலைக்கலி பற்றி செய்தி கூறும் நூல் கலித்தொகை. கொல்லும் பொருளில்லாராயினும் வம்பலர் துள்ளுனர் காண்மார் தொடர்ந்துயிர் வவ்வலின் புல்லும் வழங்காய் புலம்புகொள் ஆரிடை என்ற பாடல் மூலம் கூரிய அம்புகளையும் கொடிய கண்களையும் உடைய மறவர் வழிப்போக்கர்களிடம் பொருள் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டாலும் கூட அவர்கள் துள்ளுவதை காண்பதற்காக, அவர்கள் துயரம் படுவதை காண்பதற்காக, அவர்கள் வருந்துவதை காண்பதற்காக அம்பு எய்யும் இயல்புடையது தான் அந்த பாலை நிலம் என்று பாலைக்கலி பற்றி செய்தி கூறும் நூல் கலித்தொகை. உன்னீர் வரப்ப புலவர்வாடு நாவிற்கு தண்ணீர் பெறா தடுமாற்றருந்துயரம் கண்ணீர் நனைக்கும் கடுமைய காடு என்ற பாடலின் மூலம் உண்ணும் நீரின்றி வறண்ட காட்டில் அம்புபட்டு விழுந்த வழிப்போக்கர் தாம் வடிக்கும் கண்ணீரையே உண்ணும் நீராய் உண்பார்களாம் என்ற செய்தி இடம்பெறுவது கலித்தொகையில் பாலைக்கலியில். உன்னீர் வரப்ப புலவர்வாடு நாவிற்கு தண்ணீர் பெறா தடுமாற்றருந்துயரம் கண்ணீர் நனைக்கும் கடுமைய காடு என்ற பாடலின் மூலம் உண்ணும் நீரின்றி வறண்ட காட்டில் அம்புபட்டு விழுந்த வழிப்போக்கர் தாம் வடிக்கும் கண்ணீரையே உண்ணும் நீராய் உண்பார்களாம் என்ற செய்தி கூறும் நூல் இல்லை இடம்பெறுவது கலித்தொகையில் பாலைக்கலியில். ஒன்றன் கூராடை உடுப்பவரே ஆயினும் ஒன்றினார் வாழ்க்கையே வாழ்க்கை என்று குறிப்பர் என்ற பாடலின் மூலம் வறுமையிலும் கணவனும் மனைவியும் ஒன்று கூடி வாழும் வாழ்க்கையே பெருமைக்குரியது என்ற செய்தி கூறும் நூல் கலித்தொகை. ஒன்றன் கூராடை உடுப்பவரே ஆயினும் ஒன்றினார் வாழ்க்கையே வாழ்க்கை என்று குறிப்பர் என்ற பாடலின் மூலம் வறுமையிலும் கணவனும் மனைவியும் ஒன்று கூடி வாழும் வாழ்க்கையே பெருமைக்குரியது என்ற செய்தி கூறும் நூல் கலித்தொகை. உண்கடன் வழிமொழிந்திறங்குங்கால் முகனும் கொண்டது கொடுக்குங்கால் முகனும் வேறாகுதல் பண்டு மிவ்வுலகத்து இயற்கை என்ற பாடலின் மூலம் கடன் வாங்கும்போது முகம் மலர்வதையும் திருப்பி தரும்போது முகம் சோர்வதையும் கூறுவது மனித இயல்பாகும் என்ற செய்தி கூறும் நூல் கலித்தொகையில் பாலைக்கலியில் 22வது பாடல். இளவேனிற் காலத்தின் புதிய தளிர்கள் கன்னியரின் தேமல் போல் நிறம் பெற்றன. மலர் சுமந்த கொம்புகள் பெரியோர் போல் அடங்கி தாழ்ந்தன. புதர்களில் ஒலிக்கும் வண்டுகள் பாணர்தம் யாழ் போல் இசைத்தன. உணர்ந்தவர் ஈகை போல் மரங்களில் மலர்கள் பூத்தன போன்ற செய்திகள் கூறும் நூல் கலித்தொகையில் பாலைக்கலி 32ஆம் பாடல். இளவேனிற் காலத்தின் புதிய தளிர்கள் கன்னியரின் தேமல் போல் நிறம் பெற்றன. மலர் சுமந்த கொம்புகள் பெரியோர் போல் அடங்கி தாழ்ந்தன. புதர்களில் ஒலிக்கும் வண்டுகள் பாணர்தம் யாழ் போல் இசைத்தன. உணர்ந்தவர் ஈகை போல் மரங்களில் மலர்கள் பூத்தன என்ற செய்தி கூறும் நூல் கலித்தொகையில் பாலைக்கலி 32ஆம் பாடல். கலித்தொகையில் நகைச்சுவையும் கதைச்சுவையும் அழிந்த பகுதி குறிஞ்சிக்கலி. கலித்தொகையில் நகைச்சுவையும் கதைச்சுவையும் அழிந்த பகுதி எதுன்னா குறிஞ்சிக்கலி. துரியோதனன் தொடை பிளந்து பீமன் கொன்றது, ராவணன் இமயம் எடுத்தது போன்ற இதிகாச கதைகள் இடம்பெறுவது குறிஞ்சிக்கலியில். துரியோதனன் தொடை பிளந்து பீமன் கொன்றது, ராவணன் இமயம் எடுத்தது போன்ற இதிகாச கதைகள் இடம்பெறுவது குறிஞ்சிக்கலியில்.
செதுமொழி சீத்த செவிசெருவாக முதுமொழி நீரா புலன்னா உழவர் புதுமொழி கூட்டுண்ணும் புரிசை சூழ்புணலூர என்ற பாடல் மூலம் தலைவன் ஊரில் செவிகள் வயலாக சான்றோர் சொல் நீராக அவர் நாவே ஏறாக உழுகின்றதாம் என்ற செய்தி கூறுவது மருதக்கலி பாடல். செதுமொழி சீத்த செவிசெருவாக முதுமொழி நீரா புலன்னா உழவர் புதுமொழி கூட்டுண்ணும் புரிசை சூழ்புணலூர என்ற பாடல் மூலம் தலைவன் ஊரில் செவிகள் வயலாக சான்றோர் சொல் நீராக அவர் நாவே ஏறாக விழுகின்றதாம் என்ற செய்தி கூறுவது மருதக்கலி பாடல் 68. தமிழ்ச்சங்கம் குறித்த செய்திகள் இடம்பெறுவது நெய்தற்கலியில் 35ஆம் பாடல். கலித்தொகையில் இடம்பெறும் மொத்த உவமைகள் 641. கலித்தொகையில் இடம்பெறும் கருத்துணர் உவமைகள் 236. கலித்தொகையில் இடம்பெறக்கூடிய கருத்துணர் உவமைகள் 236. கலித்தொகையில் இடம்பெறும் புலன் உணர் உவமைகள் 405. கலித்தொகையில் இடம்பெறக்கூடிய புலன் உணர் உவமைகள் 405. கலித்தொகையில் பேசப்படுவது மடலேறுதல், இழிந்தோர் காதல். கலித்தொகையில் பேசப்படுவது மடலேறுதல், இழிந்தோர் காதல். கலித்தொகை எவ்வாறு சிறப்பிக்கப்படுகிறதுனா கல்வி வளார் கண்ட களி என்று சிறப்பிக்கப்படுகிறது. கலித்தொகை எவ்வாறு சிறப்பிக்கப்படுகிறது? கல்வி வளார் கண்ட களி என்று சிறப்பிக்கப்படுகிறது. கலித்தொகை பாடல்கள் யாப்பால் இயற்றமிழ், வளங்கொழியால் இசைத்தமிழ், பா அமைப்பால் நாடகத்தமிழ். எனவே கலித்தொகை எவ்வாறு திகழ்கின்றன? முத்தமிழ் நூலாக திகழ்கின்றது. கலித்தொகை யாப்பால் இயற்றமிழாகவும் வளங்கொழியால் இசைத்தமிழாகவும் பா அமைப்பால் நாடகத்தமிழாகவும் திகழ்வதனால இதை முத்தமிழ் நூலாக திகழ்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. கலித்தொகையில் பெரிதும் இடம்பெறுவது மகாபாரத கதை நிகழ்வுகள். கலித்தொகையில் பெரிதும் இடம்பெறுவது மகாபாரத கதை நிகழ்வுகள். மதுரையில் தோன்றியது என்னும் கருத்துள்ளது கலித்தொகை. மதுரையில் தோன்றியது என்னும் கருத்துள்ளது கலித்தொகை. கொல்லேற்று கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆயமகள் என்ற பாடல் மூலம் ஏறுதழுவுதல் பற்றி கூறுவது கலித்தொகையில் முல்லைக்கலி. பாடினது சோழன் நல்லுருத்திரன். கொல்லேற்று கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆயமகள் என்ற பாடல் மூலம் ஏறுதழுவுதல் பற்றி கூறுவது கலித்தொகையில் முல்லைக்கலி. பாடினவர் சோழன் நல்லுருத்திரன். ஏடா ஏடி என்ற வெளிச்சொற்கள் இடம்பெற்ற ஒரே சங்க நூல் கலித்தொகை. தம் பேரறிவு தோன்ற ஆசிரியர் நல்லந்துவனார் செய்யுள் செய்தார் என்பவர் நெய்தற்கலியின் 25ஆம் பாடல் உரையில் நச்சினார்க்கினியர். தம் பேரறிவு தோன்ற ஆசிரியர் நல்லந்துவனார் செய்யுள் செய்தார் என்பவர் நெய்தற்கலியின் 25ஆம் பாடல் உரையில் நச்சினார்க்கினியர். என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் கலித்தொகையிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்க நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.